ஓம் நமச்சிவாய திருச்சிற்றம்பளம் சிவாய நமக சிவசிவாய நமக உன்னுடைய மனதில் எப்பொழுதும் அன்பை மட்டுமே வைத்துக்கொள் பாசத்தை மட்டுமே நீ வைத்துக்கொள் எதற்கும் நீ அஞ்சக்கூடாது உன்னுடைய மனதில் நீ பயமே கொள்ளக்கூடாது சோர்வு கவலை எல்லாம் உன்னை ஆக்கிரமித்து கொள்ளாமல் இரு தங்கமி ஒவ்வொரு நிமிடமும் பொன் போன்றது அதை தேவையற்ற எண்ணங்களுக்காக நீ வீணாக்கி விடாதே எல்லோருக்கும் வாழ்க்கையில் சண்டை சச்சரவுகள் இருக்கத்தான் செய்யும் அதையெல்லாம் நீ பொருட்படுத்தவே கூடாது சில விஷயங்களை அப்படியே விட்டுவிடுவதுதான் உனக்கு நல்லது ஏனென்றால் உன்னை சுற்றியுள்ள சிலர் பிரச்சனை பற்றி அறிந்தும் அறியாதவர்கள் போல உன்னிடம் நடித்து ஆனால் நீயோ அதை புரிந்து கொள்ளாமல் பிரச்சனைக்கான தீர்வை தேடி அலைந்து திரித்து அனுதினமும் உன்னை ஏதாவது ஒரு ரூபத்தில் வழி நடத்ததான் நான் முயற்சி செய்து கொண்டு வருகிறேன் ஆனால் நீயோ அதையெல்லாம் தவறவிட்டுவிட்டு பிறகு மீண்டும் என்னிடமே வந்து உன் துயரங்களைப் போக்க நீ வழி கேட்டு கொண்டிருக்கின்றாய் முதலில் துயரங்களை நினைத்து நீ கவலைப்படாமல் இரு அப்போதுதான் உன்னை சுற்றி என்ன நடக்கிறது என்று உன்னால் உரண முடியும் உன்னை சொல்லி குற்றமில்லை ஏனென்றால் இது காலத்தின் கட்டாயம் நீ இந்த நிலைமையை அனுபவித்தே ஆக வேண்டும் என் பிள்ளையான உன்னை காக்கவே நான் போராடி கொண்டு வருகிறேன் நீ இப்பொழுது அனுபவிக்கும் உன் கர்ம வினிகளின் பெரும்பகுதியை உனக்காக நான் இங்கு அனுபவித்துக் கொண்டிருக்கின்றேன் அது உனக்கு தெரியாது நீ இப்போது அனுபவித்துக் கொண்டிருப்பது அதனுடைய சிறு பகுதி மட்டுமே வாழ்க்கையில் நீ சந்திக்கும் தோல்விகளை வைத்து வாழ்வில் தோல்வியுற்று விட்டதாக நீயே முடிவு செய்து கொள்ளாதே தங்கமே. நீ அனைத்திலும் வெற்றி பெறும் நாள் வெகு தூரத்தில் இல்லை வேர்த்தியை எல்லாம் தூக்கி எறிந்து விடு அதுதான் உனக்கு முதல் எதிரி எந்த நேரமும் உன்னை பாதுகாத்து கொண்டு உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் உன் வாழ்வில் இன்று முதல் உனக்கான காலத்தை நீ தொட்டு விட்டாய் நீ கஷ்டப்பட்ட எல்லாவற்றிற்கும் உனக்கான நியாயத்தை நான் வழங்குவேன் உன்னை எப்போதும் என் நெஞ்சில் வைத்து நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன் இன்று உனக்கான நல்ல செய்தியை நான் உனக்கு தருகிறேன் கவலைப்படாமல் மனம் தளராமல் சந்தோஷமாகவே இரு எப்போதும் நான் உனக்கு துணையாக இருக்கிறேன் என் அப்பா எல்லாவற்றையும் பார்த்துக்கொள்வார் என்ற நம்பிக்கையோடு இரு ஒவ்வொரு நாளையும் என் மீது பாரத்தை போட்டு நீ தொடங்கு நிச்சயம் உன் வாழ்க்கையில் பல அற்புதங்களும் அதிசயங்களும் நடக்கும் இன்று முதல் நான் உனக்கு நேரடியாகவே பதில்களை தருகிறேன் அதன்படி நீ நடந்து கொள் உன்னுடைய சிக்கல்களுக்கு பிரச்சினைகளுக்கெல்லாம் தீர்வு தருவதற்காக பல ரூபங்களில் நான் உனக்கு உதவி புரிய வந்தேன் ஆனால் நீயோ என்னை கண்டு கொள்ளவில்லை காணாமல் தவித்துக்கொண்டிருந்தாய் வருவாரா வரமாட்டாரா என்னுடைய அப்பா என்று இயங்கி அதனால் அதனால்தான் நானே உனக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன் இந்த கடிதத்தை எழுதியிருப்பது போல அதன்படியே நீ நடந்து கொள் உன் வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும் உன் பிரச்சனைகளுக்கும் நல்ல பதில் கிடைக்கும் கடவுள் உனக்குள்ளே இருக்கின்றார் அந்த கடவுளை உனக்குள்ளே பார் அதை நீ உணர்ந்து கொள் உணர்ந்து தெரிந்து கொள் அனைத்திலுமே அவரே இருக்கின்றார் அனைத்திலும் அனுபூதி நீ பெறுவாய் நிச்சயமாகவே அவரை உணர்ந்தால் புரிந்தவர்களுக்கு அவர் அவர்களே கடவுளாக தெரிவார்கள் இயற்கை நமக்கு கடவுள் இயற்கையை எவ்வாறு மனிதன் உருவாக்க முடியும் ஒருபோதுமே முடியாது அல்லவா இயற்கைக்கு உருவங்கள் கிடையாது இயற்கையின் அருகில் உங்களை அழைத்து செல்வதற்காகவே கடவுள் தன்மையை உணர்ந்த பெரியோர்களால் உருவாக்கப்பட்ட ஒன்றுதான் உருவ வழிபாடு அதையொட்டிய ஆலயங்கள் மந்திர உற்சானங்களும் ஒவ்வொரு ஆலயத்திலும் ஒரு ஞானியின் சமாதி இருக்கும் அவர்கள்தான் ஆலயத்திற்கு வரும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டிருக்கிறார்கள் சிவன் பார்வதி முருகன் விநாயகர் விஷ்ணு பிரம்மா போன்ற கடவுள் உருவங்கள் எல்லாம் ஆன்மீக குறியீடுகள் அந்த குறியீடுகள் எல்லாம் உங்களின் உள்ளே தான் இருக்கின்றது அதை தேடுங்கள் என்பதற்காகத்தான் வெளியே அந்த குறியீட்டு உருவங்களை வைத்துள்ளனர் மனித உடலை அடிப்படையாக கொண்டதுதான் ஆலயங்கள் ஆலயங்கள் கட்டப்பட்டுள்ளன மனித உடல்தான் ஆலயம் அதில் குடிக்கொண்டிருக்கும் உயிர்தான் இறைவன் அவனை தியானத்தின் மூலமாக குருவின் துணை கொண்டுதான் உங்களால் உணர முடியும் அறிய முடியும் கடவுளை எதிரில் காண முடியாது ஏனெனில் கடவுளாக ஆவதே நம்முடைய இலக்கு எனக்குள் இருக்கும் கடவுளுக்காக நான் காத்திருக்கிறேன் தன்மையும் முன்னிலையுமற்று இருக்க கற்கிறேன் போதி மரத்தனடியில் அமர இடம் தேடுகின்றேன் தேநீர் சுவையை விட தேநீர் ஓசையை நான் ரசிக்கின்றேன் கடவுளை அங்கிக் கொணாதபடி எங்குமே தேடுகின்றேன் என்னுள்ளும் தேடுகின்றேன் பின் கடவுளாகவே நான் மாறினேன் என்பதை விட நானே கடவுள் என்பதை நான் ஏன் மறந்தேன் அன்பும் சிவமும் இரண்டென்பார் அறிவிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிகிலார் அன்பே சிவமாவது ஆறும் அறிந்தபின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே உங்கள் உடலில் எங்கு அன்பு உருவாகிறதோ அல்லது எங்கு நிலை கொள்கிறதோ அதுவே சிவம் அதுவே கடவுள் மனிதன் வேறு இறைவன் வேறு என்ற எண்ணத்தை மாற்றி நீயே கடவுள் என்று உணர்ந்து கொள் உனக்குள்ளே எல்லா விதமான சக்தியையும் அவர் உனக்கு தருவார் நீ தான் கடவுள் என்று அன்பு கொண்டு வாழ்ந்து பார் உன்னை தேடி எல்லாமே தானாகவே வரும் நீ எது கடவுள் என்று நினைக்கிறாயோ அவரும் உனக்குள்ளேயே வந்து இருப்பார் நிச்சயம் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும் உன்னிடம் ஒன்று சொல்லியே ஆக வேண்டும் உங்களை பற்றி அவதூறாகவோ மிக மட்டமாகவோ யார் பேசினாலும் அதை நீ காதில் வாங்கி கொள்ளாதே அதை கண்டு கொள்ளாமல் அப்படியே விட்டுவிடு ஒருவரிடம் நாம் ஒன்று எதிர்பார்த்து அது கிடைக்கவில்லை என்றால் அவர் மீது நமக்கு தான் வரும் நமக்கு வருவது இயற்கைதானே எனவே யாரிடமும் எதையுமே நீ எதிர்பார்க்காதே தனக்கு பிடிக்காத மனிதர்களைப் பற்றி நினைத்துக்கூட பார்க்கக்கூடாது ஒரு நொடி கூட ஒரு துளி அளவு கூட அந்த ஞாபகம் உன் மனதில் இருக்கக்கூடாது அதனால் நமக்கு ஆத்திரமும் கோபமும் அடிக்கடி ஏற்படுவதை நாமே நமக்கு தவிர்த்து விடலாம் தன்னம்பிக்கை உள்ளவர்களை ஒருபோதும் அவதூறுகளாகவும் ஏச்சு பேச்சுகளும் பாதிப்பது கிடையாது பிடிக்காத நபர்கள் செயல்களைப் பற்றி எண்ணம் வரும்போது அந்த எண்ணங்களுக்கு பெரிய பூட்டு போட்டு விடுங்கள் எந்த செயலையும் ஆரம்பிக்க செயற்படுத்த உங்களது மனம் தயங்கி கொண்டிருக்கின்றது நீங்கள் செய்ய விரும்பும் காரியங்களை செய்வதிலிருந்து நீங்கள் அடிக்கடி உங்களை தடுத்து கொள்கிறீர்கள் பயப்படுகிறீர்கள் வாழ்க்கையை எப்போதும் ஒரு நிலையான போராட்டமாக எண்ணுங்கள் இந்த உலகம் ஒரு ஆபத்தான இடம் என்றால் வாழ முடியாது அல்லவா அப்படி நீங்கள் நினைக்கிறீர்கள் உங்களை விட ஏனைய அனைவரும் மகிழ்ச்சியாக இருக்கிறாள் என்று நீங்கள் நம்புகிறீர்கள் நீங்கள் சந்திக்கும் பெரும்பாலான நபர்களைப் பற்றி மோசமாக எண்ணுகிறீர்கள் நீங்கள் ஒரு அவநம்பிக்கையாளர் என்று மற்றவர்களால் சொல்லப்படுகிறீர்கள் உங்கள் சக பணியாளர்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் உங்களுக்கு ஒத்துப்போக முடியாமல் உள்ளது உங்கள் வெற்றிகளை ஏதாவது ஒரு காரணம் கொண்டு தோல்வியாக சித்தரிக்க நீங்கள் முயல்கிறீர்கள் நீங்கள் எப்போதும் மற்றவர்களிடமிருந்து இருக்க விரும்புகிறீர்கள் மன அழுத்தம் கவலை ஏதோ ஒரு நோய் உங்களிடம் உள்ளதென நீங்கள் தொடர்ந்து உணர்ந்து கொண்டிருக்கிறீர்கள் இப்படியான அறிகுறிகள் கருக்கு கருத்துக்கள் எல்லாம் ஆராய்ச்சியின் முடிவுகள்தான் ஆனால் ஒரு சில அறிகுறிகளை வைத்து நாம் எல்லாம் எதிர்மறையான சிந்தனையாளவலர்கள் என்ற முடிவுக்கெல்லாம் நம்மால் வந்துவிட முடியாது வந்துவிடவும் கூடாது நாம் எப்போதும் நம்மை பற்றிய உயர்வான நல்ல சிந்தனைகளோடு மட்டுமே நம் வாழ்க்கையை கடத்த வேண்டும் ஒவ்வொரு நொடியும் எதிர்மறை நமக்குள்ளே எப்பொழுது வந்து நுழையலாம் என்ற ஆர்வத்தோடு காத்து கொண்டிருக்கிறது அதற்கு நம்மை நாமே ஒரு வழியை ஏற்படுத்திவிடக்கூடாது அந்த வழியை நாம் அடைக்க வேண்டுமென்றால் நேர்மையை மட்டும் நேர்மறையான சிந்தனையை மட்டும் உன் மனதுக்குள்ளே நீ கொண்டு வர வேண்டும் அப்படி இருந்தால் மட்டுமே அந்த எதிர்மறையை உன்னால் அடித்து துவம்சம் செய்ய முடியும் எதிர்மறை என்ற மாயை உனக்குள்ளே சூழ்ந்து விட்டால் போதும் உன் வாழ்க்கையே இருண்டுவிடும் வேண்டாம் தங்கமே உன் வாழ்க்கையை நீயே மாற்றிக்கொள் உன் மனதிலுள்ள எதிர்மறை எண்ணங்களையெல்லாம் தூக்கி எறிந்துவிடு உனக்கு முடியும் உன்னால் முடியும் என்னை தவிர என்னை காப்பாற்ற யாரால் முடியும் நான் வெற்றி பெறுவேன் நிச்சயமாகவே வெற்றி பெறுவேன் எனக்கு எல்லாமே கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு நொடியையும் நீ செயல்பட்டு பார் நேர்மறையாக நீ பார் நேர்மறை எண்ணத்தோடு செயல்பட்டுப்பார் எதிர்மறை உனக்குள்ளே வரவே வராது அந்த எதிர்மறை என்ற மாயையை அடித்து ஒழிக்க நீ புறப்படு நிச்சயம் உன் வாழ்வு நல்லதாகவே இருக்கும் எது நடந்தாலும் எனக்கு தெரியும் எது நடந்தாலும் என் கடவுளுக்கு தெரியும் எல்லாமே அவருடைய விருப்பம் போலதான் நடந்து கொண்டிருக்கிறது நான் கடவுளை முழுமையாக நம்புகிறேன் அவரால் முடியாத காரியமென்று எதுவுமே கிடையாது என்ற நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளையும் நீ தொடங்கு நிச்சயம் உன் வாழ்வில் தீபத்தை நான் ஏற்றுவேன் உன் வாழ்க்கை ஒளிமயமாகவே மாறும் நம் வாழ்க்கை இப்படியே தடுமாறிக்கொண்டே போய்விடுமோ என்ற எதிர்மறை உனக்குள்ளே தோன்றிவிட்டால் போதும் உன் எதிர்மறை உனக்குள்ளே வந்து நேர்மறை உன்னை விட்டு வெளியே போய்விடும் அதனால் தான் சொல்கிறேன் எதிர்மறையை நீ அடித்து ஒழித்து நேர்மறையை மட்டும் கொண்டு வா எல்லாம் சிவமயம் எங்குமே சிவமயம் மட்டுமே வாழ்க்கை பயணம் என்பது எப்படி இருக்க வேண்டும் வாழ்க்கையின் பயணம் மிகவுமே அழகானது அந்த பயணத்தில் நாம் காலார நடந்து செல்கின்றோம் நம்முடைய விதிப்பயன் காரணமாக கற்களும் முட்களும் காலை பதம் பார்க்கலாம் புண்ணிய பலன்கள் என்னும் பஞ்சு பந்தை போன்ற பசுமையான புட்கள் நிறைந்த நடைபாதைகளையும் நாம் காணலாம் அனைத்தையும் சிரித்துக்கொண்டு நாம் கடந்து விட வேண்டும் நம்முடைய கஷ்டங்களையும் இன்பமாய் ஏற்றுக்கொள்ள பழகிவிட வேண்டும் துன்பம் தருவோரையும் சிரித்துக்கொண்டே கொண்டே செல்ல பழகிவிட வேண்டும் அப்போதுதான் வாழ்க்கையில் வெற்றி காண முடியும் தெய்வங்கள் மனித அவதாரமாய் தோன்றி நாம் வாழ்வதற்கு பல உதாரணங்கள் எடுத்துக்காட்டுகள் என எல்லாவற்றையுமே நமக்கு சொல்லி கொடுக்கும் சொல்லிக் கொடுத்து இருப்பதையும் நாம் அறிந்திருக்கிறோம் தெய்வத்தின் சோதனை எனும் அனுபவத்தில் கிடைக்கும் அமிர்தத்தை நாம் பெற்று தள்ளாத வயதிலும் தளராத மனம் பெற்று தெய்வத்தின் பாதத்தை விடாமல் நாம் பற்றும் பெற்று மறுபிறவி என்னும் மரம் பெற்று இனிதான மனித பிறவு நிறைவு செய்வோம் திக்கு கட்டு என்று ஒன்று எடுக்கிறது திருநீரை கையில் எடுத்துக்கொள்ள வேண்டும் புவியை தொட்டு வணங்கி யங் என்று திருநீரை சிரசை தொட்டு முன்புறம் போடவும் வங் என்று சிரசைத் தொட்டு பின்புறம் போடவும் சிங் என்று தொட்டு தொட்டு வளம்புறம் போடவும் மங் என்று சிரசை தொட்டு இடம்புறம் போடவும் குங்குமம் மலரையும் கூட இதற்கு நீங்கள் பயன்படுத்தலாம் பிறகு கீழ் நான் சொல்லுகின்ற இந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் அறி ஓம் தெற்கே நோக்கினேனே தெற்கே சண்முகமூர்த்தியாக கொண்டேனே அரி ஓம் வடக்கே நோக்கினேனே வடக்கே பிரம்மாவாக கொண்டேனே அறி ஓம் கிழக்கே நோக்கினேனே கிழக்கே தேவேந்திரனாக கொண்டேனே அறி ஓம் மேற்கே நோக்கினேனே மேற்கே நரசிங்கமூர்த்தியாக கொண்டேனே அறிவோம் ஆகாசத்தை நோக்கினேனே ஆகாசம் திருநீலக்கண்டனாக கொண்டேனே அறிவோம் பாதாளத்தை நோக்கினேனே பாதாளம் கால பைரவனாக கொண்டேனே அறிவோம் பூமியை நோக்கினேனே பூமி பூடமாக கொண்டேனே பொறுப்பு இருப்பாக கொண்டேனே சிவன் சிவமாக கொண்டேன் உன்னுடைய வாழ்க்கையில் நீ நல்லதை மட்டுமே அறுவடை செய்யப் போகிறாய் நன்மைகளை அறுவடை செய்ய சரியான நேரத்தில் சரியானதை செய்யுங்கள் வாழ்க்கை என்பது ஒரு அழகிய பயணம் நல்லதாக இருக்கட்டும் கெட்டதாக இருக்கட்டும் அது நகர்ந்து கொண்டே இருக்கும் நீங்களும் நகர்ந்து கொண்டே இருங்கள் இன்பம் வந்தால் கொண்டே செல்லுங்கள் துன்பம் வந்தால் சகித்து கொண்டே செல்லுங்கள் எங்கேயும் நீங்கள் தேங்கி விடாதீர்கள் தேங்கினால் துயரம் வாடினால் வருத்தம் நிற்காமல் ஓடுவதே நமக்கு பொருத்தமாக இருக்கும் ஓடுங்கள் நதியாக வளைந்து நெளிந்து உங்கள் இலக்கை அடையும் வரை ஓடிக்கொண்டே இருங்கள் இடைவிடாது வணங்கியும் இன்னல் தீரவில்லை என்கின்றாய் தேவைக்கு வணங்காதே நீ நீயே தேவை என்று வணங்கு அப்படிதான் வணங்க வேண்டும் அப்படி வணங்க வேண்டும் என்பதை நீ உணர்ந்து கொள் மனம் சஞ்சலம் அடிக்கடி தோன்றினால் மனம் தெளிவாக இருக்கிறது எடுக்கிற முடிவுகள் போகிற பாதை என எதுவுமே சரியாக இருக்காது ஆகவே எப்போதும் குழப்பத்தில் இருக்க வேண்டியிருக்கும் இதை முதலில் நாம் மாற்ற வேண்டும் இதற்கு அற்புதமான ஒரு உபாயத்தை தான் நான் கூறப்போகிறேன் உனக்கு முதலில் உன் மனதை ஏதாவது ஒன்றின் மீது நீ செலுத்திவிடு உனக்கு எதன் மீது அதிக பிரியம் உண்டோ அதன் மீது மனதை செலுத்து அப்போது மனம் குவிய ஆரம்பிக்கும் உன் பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்துவிடும் நீங்கள் கடவுள் மீது உங்கள் மனதை நீங்கள் செலுத்தினால் போதுமானது அவரே இருக்கப்பட்டு உங்கள் மனதை அமைதி நிலைக்கு கொண்டு வந்து விடுவார் அப்போது உங்களுடைய மனமானது நிச்சயம் அமைதியடையும் இங்கு இன்னொரு உண்மையினையும் நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் எத்தகைய பிரச்சனையாக இருந்தாலும் அது அப்பாவின் அனுமதியோடு தான் வாழ்க்கையில் நுழைகிறது என்ன நடந்தாலும் சரி பாரம் சுமப்பவர் அவர் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் பாரம் சுமப்பவர் அவரே என்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அவருக்குத்தான் மூச்சிருப்பு ஏற்பட வேண்டும் நீ எதற்காக இப்படி பெருமுச்சோடு இருக்கிறாய் நாம் அவரோடு ஒப்பிட்டு பார்த்தால் நாம் சும்மாகத்தான் நடந்து கொண்டிருக்கிறோம் எனவே நீ கவலைப்படுவதை விட்டுவிடு ஏனென்றால் உன்னுடைய பாரம் முழுவதுமாகவே அவரோட தோல் மீது இருக்கின்றது அப்ப பாரத்தை சுமப்பது அவர்தானே நீ நம்பிக்கையாக இருக்கும் கடவுள் தானே பிறகு எதற்காக உன் சுமையை அவர் மீது இறக்கி வைத்துவிட்டு நீ நின்றாக இருக்க வேண்டும் அதை உன்னால் செய்ய முடியவில்லை அவர் மீது நம்பிக்கை இல்லாத காரணத்தினால் மட்டுமே அந்த சுமையை அவர் மீது இறக்கி வைத்தும் நீயும் மீண்டும் சுமந்து கொண்டிருப்பது போல கற்பனை உலகில் இருக்கின்றாய் அதனால் கற்பனையை தூக்கி தூர ஏறி நீ அவர் மீது எப்போது எல்லாமே அவர்தான் என்ற நம்பிக்கையோடு இருந்தாயோ அப்போதே உன்னுடைய கடமை பொறுப்பு எல்லாமே அவருடைய தோளில் ஏறிவிட்டது இறைவன் பார்த்து கொள்வார் இறைவனுக்கே அந்த பொறுப்பு இருக்கிறது அவரே உன்னுடைய பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறார் நீ தேவையில்லாமல் இந்த பாரத்தை சுமந்து உன்னுடைய வாழ்க்கையில் உள்ள நிம்மதியை நீ இழந்து விடாதே எனவே நீ கவலைப்படுவதை விட்டுவிடுங்கள் என்ன நடந்தாலும் என்னையும் என் பாரத்தையும் சுமப்பவர் அவர் என நினைத்து அப்பாவின் மீது சுமையினை ஏற்றி வைத்துவிட்டு பிரச்சனையை உடனடியாகவே நீ மறந்துவிடுங்கள் பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் இருங்கள் அப்பாவின் செயல்கள் வெளிச்சத்திற்கு வரும் நாளை எதிர்பார்த்து காத்திருந்தால் நிச்சயமாகவே உன்னுடைய பிரச்சனை எல்லாமே தீர்ந்துவிடும் கண்டிப்பாக இது நடந்தே தீரும் உன்னுடைய பாரம் முழுவதும் என் மீது சுமத்து என்ற நம்பிக்கையோடு உன்னுடைய நாளை ஒவ்வொரு நாளையும் புனித நாளாக தொடங்கு நிச்சயம் உனக்கு நன்மை கிடைக்கும் உன்னை அவமதிப்பவரை கண்டு ஒருபோதும் விரக்தியடையாமல் நீ இருக்க வேண்டும் ஏனென்றால் நீ அவர்களை அதிர்ச்சியடையும் அளவுக்கு அசாதாரண சக்தியுடன் வளர்ந்து அவர்கள் முன்வந்து நீ நிற்கப் போகின்றாய் உனக்காகவே எல்லாவற்றையுமே நான் தயார் செய்துவிட்டேன் இனி உன் வாழ்வு எல்லாமே நல்லதாகவே நடக்கப்போகிறது முன்னேற்றமே இல்லாமல் இருக்கிறது என்ற மனோபாவத்தை நீ விட்டொழி இனி ஒவ்வொரு வாழ்க்கையில் ஒவ்வொன்றாக முன்னேற்றம் மட்டுமே இருக்கப் போகிறது ஒவ்வொரு நொடியும் முன்னேற்றம் மட்டுமே நடக்கப் போகிறது முன்னேறுவது எப்படி என்று நீ எதிர்பார்க்காதே கவலைப்படாதே நான் அதற்கான வழியை காமிக்கின்றேன் எல்லாம் புறந்தள்ளி ஆளுமையை தரும் தன்னம்பிக்கையை நீ ஆடையாக அணி எளிதானதை நோக்கிச் செல்லாதே சரியானதை நோக்கிச் செல் வாழ்க்கை ஒரு அழகான பயணம் அதை மகிழ்வாய் வாழ நீ முயற்சி செய் உனக்கு துணையாக உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன் நன்றி கடன் மறவாதி நமக்கு ஒரு துன்பம் வந்ததற்காக அதை போக்குவதற்காக நம் அப்பாவிடம் தஞ்சம் அடைகின்றோம் அதனை வெகு இலகுவாகவே அப்பா தீர்த்து வைக்கின்றார் நாம் அதோடு மட்டும் இருந்து விடாமல் அப்பாவிடம் நன்றி கடன் செலுத்தவும் வேண்டும் செலுத்த செல்லவும் வேண்டும் இதற்காக அப்பா எதையுமே நம்மிடம் எதிர்பார்க்க மாட்டார் ஒரு முறை அவரை சென்று நீ தரிசனம் செய்து விட்டு வா நல்லதே நடக்கும் நீ இப்போது உன் மனதில் ஏகப்பட்ட குழப்பங்களிடம் பதற்றத்துடனும் இருக்கின்றாய் வீணான கவலைகளை உன் மனதில் வைத்து கொண்டிருக்கிறாய் உன் மனமானது உன் இதயமானது துடித்துடிப்புடன் காணப்படுகிறது ஏன் எதற்காக வீணாக எதற்காக இந்த கவலை ஏன் இந்த குழப்பம் எதற்காக இந்த பதற்றம் ஏன் இந்த துடித்துடிப்பு நீ முதலில் அனைத்தையுமே விட்டுவிடு உன் வேலைகளை பார்த்து கொண்டேரு போகிற போக்கிலேயே போய்க் எதையும் நீ தூக்கி சுமந்து கொண்டிருக்காதே அதை முதலில் மறப்பதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அதை செய் உன்னுடைய மனம் அதிலேயே லைத்து இல்லாமல் வேறு பக்கம் திருப்பு அப்போதுதான் அவற்றை பற்றி எண்ணம் உன் மனதில் இருக்காமல் இருக்கும் நான் உனக்காக அவதரித்தவன் நான் நான் இருக்கும்போது எதற்காக நீ கவலைப்படுகிறாய் உன்னை நல்லபடியாக உயர்த்த உனக்காக பாடுபட்டு கொண்டு நான் இங்கே இருக்கிறேன் தயவு செய்து செய்து நான் உன்னுடன் இருப்பதை நீ உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பும் வந்ததற்கு பிறகும் நடந்து கொண்டிருப்பதை நீ உணர்ந்து கொள் நான் வருவதற்கு முன்பு என்ன செய்து கொண்டிருந்தாய் நான் வந்த பிறகு எப்படியெல்லாம் உன்னுடைய பிரச்சனைகள் தீர்ந்தன என்று கொஞ்சம் திரும்பிப்பார் உன்னை எப்படி நான் கைவிடுவேன் என்று ஒரு நொடியில் நீ நினைத்து விட்டாய் உன் அப்பா உன்னை பார்த்து கொள்ள மாட்டேனா உன்னை அவ்வளோ சீக்கிரம் விட்டுவிடுவேன் என்று நினைக்கிறாயா உன்னை அனைத்து திசைகளிலிருந்தும் பாதுகாத்துக் கொண்டிருக்கிறேன் நான் இருக்கும் இடத்தில் எவரையுமே நெருங்க விட மாட்டேன் நான் உனக்குள்ளே நீக்கம் நிறைந்திருக்கிறேன் என் கண் பார்வை உன் மீது விழுந்து கொண்டிருக்கும் போது எந்த கெடுதலும் வந்து உன்னை துன்புறுத்தி விட முடியாது தெரிந்து கொள் எந்த துன்பமும் உன் அருகில் கூட வர பயப்படும் நான் இருக்கிறேன் நீ பயப்படாதே உனக்கு வரும் பிரச்சனைகள் எல்லாமே சிறு சிறு வகைதான் பயப்படாதே பெரிதாக ஒன்றையும் நான் கொடுக்க மாட்டேன் கொஞ்சமாவது உனக்கு பக்குவம் வேண்டும் என்பதற்காக தான் இதையெல்லாம் கொடுத்தேன் சின்ன பிரச்சனையை பெரிதாக பார்க்காதே மனதில் போட்டு குழப்பத்தை ஏற்படுத்தாதே உன்னை நீயே பதற்றப்பட வைக்காதே வீணான கவலைப்பட்டு உன் உடம்பை நீ வீணடிக்காதே உன் இதயம் சீராக துடிக்க வேண்டும் அப்பொழுதுதான் நீயும் நன்றாக இருப்பாய் எப்படி என் வேண்டுகோள்கள் அனைத்தையும் இப்படி நிறைவேறியது என விரைவிலேயே நீ ஆச்சரியப்பட போடுகிறாய் கவலைப்படாதே குழந்தையே என் கண்ணிலிருந்து வரும் அருள் கதிரால் நீ பாதுகாக்கப்படுகிறாய் அதனால் நீ கவலையை விடு என்னுடைய கண்ணின் ஒளி உன் மீது இருக்கிறது என் பார்வை முழுவதுமாகவே உன் மீது மட்டும்தான் இருக்கிறது என்னை மீறி எதுவுமே உனக்கு நடக்காது பயப்படாமல் தைரியமாக இரு சந்தோஷமாகவே வைத்துக்கொள் இது கிருஷ்ணரின் கதை அர்ஜுனா என்னை சரணடை கலங்காதே கடமையினை மட்டும் செய் என்ற ஸ்ரீ கிருஷ்ணனின் கீதை இது ஹரி சம்போ ஷம்போ சிவசம்போ மகாதேவ் அமைதியை தேடுங்கள் அன்பே சிவம் என்று சொல்லுங்கள் கண்ணா பரந்தாமா நான் மிகவும் குழம்பி இருக்கின்றேன் விட்டேன் எல்லாம் வீணான முயற்சி என்பது போலாகிவிட்டது எனக்கு என்னால் இனி ஒரு அடி கூட எடுத்து வைக்க முடியாது அவர்களை ஆண்டு கொள்ளட்டும் நான் இனி களத்தில் இருக்க விரும்பவில்லை என்று சொன்னார் அர்ஜுனா சூதாட்டத்தில் காய்களை அவர்கள் பக்கம் விழுமாறு செய்தவன் யார் நீயா இல்லை நானா இந்த யுத்தத்தை நடத்த திட்டமிட்டவன் யார் நான் நடந்த காட்சிகள் நடக்க வேண்டிய காட்சிகளை நான் அறிந்திருக்கிறேன் உன்னால் அதை அறியவும் முடியாது அறிந்து கொள்ளவும் அறிவும் உனக்கு கொடுக்கப்படவில்லை எல்லாம் அறிந்தவன் நான் இங்கு எல்லாவற்றுக்கும் ஒரு காரணம் உண்டு அதை நீ அறிய மாட்டாய் ஆனால் நான் அறிவேன் என்னால் அறிய முடியும் விதைப்பது உன் கடமை விதையினை நிலத்தை நீரை உருவாக்கும் சக்தி உனக்கு கொடுக்கப்பட்டதா இல்லை அது எல்லாமே என்னுடைய பொறுப்பு விதைப்பதை விதைத்து போ விளைச்சலுக்கு நானே பொறுப்பு உன் கடமையினை நீசை விளைவுகளுக்கு நானே பொறுப்பு நீ என் வெறும் கருவி என் கை பாவை நான் சொன்னதை மட்டும் நீ செய் எந்த நேரத்தில் எதை எப்படி எடுத்து முடிக்க வேண்டும் என்பதை அறிந்தவன் நான் இது நான் நடத்தும் காட்சிகள் உனக்கான கடமையினை மட்டும் நீ செய் அடுத்தவன் கருமாவோ கடமையோ பற்றியோ சிந்திக்கும் அவசியம் உனக்கு இல்லை அதனால் உனக்கு குழப்பமே மிஞ்சும் அவன் அந்த காரியத்தை அவன் செய்யட்டும் நீ வந்த காரியத்தை மட்டும் நீ செய்துவிடு எல்லோரையும் இயக்கும் நான் என் காரியத்தை நன்றாகவே செய்து கொண்டிருக்கிறேன் இங்கு எல்லாம் மாயை மாயையின் உச்சம் காட்டும் மயக்கத்தில் மயங்கி கிடைக்கின்றாய் நீ என்னை பார் என்னுடைய விஸ்வரூபத்தை பார் இவர்களெல்லாம் யார் என பார் எதற்காக இங்கு குவிந்திருக்கின்றார்கள் என பார் எதற்காக அதிகாரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது என்பதை மட்டும் பார் உன் கடமையினை மட்டும் நீ செய் மயக்கத்தில் சிக்கி இதிலிருந்து நழுவினால் இன்னொருவனை கொண்டு இந்த காட்சிகளை நடத்த எனக்கு தெரியும் ஆனால் உன் சுதர்மத்தை கர்மத்தை தவறவிட்ட பாவம் உன்னை விடாது புரிந்து கொள் உன் கரும கழியவும் உன் கடமை நிறைவேறவும் இங்கு நீ அழைத்து வரப்பட்டிருக்கின்றாய் அந்த கடமையினை தெளிவாக செய் மயக்கம் அருந்து குழம்பாமல் பற்றெறுத்து செய் இங்கு கான்மன எல்லாமே மறையும் எல்லாமே திரும்பும் காலமாக நான் ஆடும் இந்த ஆட்டம் உனக்கு புரியாது புரியாத விஷயத்தை யோசித்து ஏன் குழம்புகின்றாய் இங்கு எல்லாவற்றுக்குமே ஒரு காலம் உண்டு அதன்படியே காட்சிகளும் அமைந்து கொண்டிருக்கின்றன அக்கிரமம் ஆட ஒரு காலம் உண்டு அடங்க ஒரு காலம் உண்டு எல்லா அதர்மமும் ஆடித்தான் அடங்கும் என்பதை மனதில் கொள் எந்த அக்கிரமும் நெடுநாள் நிலைத்ததில்லை என்பதையும் நினைவில் கொள் கடும் வெயில் மழைக்கு அறிகுறி மழை செழுமையின் வாசல் வெயிலின்றி மழை இல்லை அதர்மம் ஆடாமல் தர்மம் வர வாய்ப்பே இல்லை இதுதான் என்னுடைய நாடகம் என்னுடைய இயக்கம் நீங்கள் எல்லாம் வெறும் பாத்திரங்கள் மட்டுமே உன் பாத்திரத்தை நீ ஒழுங்காக செய் அதுதான் நான் கேட்பது நீ இன்று காணும் எல்லாமே மாறும் எல்லாம் மாறும் அர்ஜுனா என்னை சரணடை என்னில் உன் பாரங்களை சுமத்து என் காவலில் இருந்தே கடமையினை செய் எப்பொழுதும் உன்னோடு நான் இருந்து காத்து வருவேன் கலங்காதி எழு மயக்கமறு கடமையினை செய் அதை மட்டும் செய் அதற்காகவே நீ படைக்கப்பட்டிருக்கின்றாய் என்று கூறினார் பரந்தாமன் இந்த கதையை நீங்கள் உணர்ந்து கொண்டால் உங்கள் வாழ்வில் நீங்கள் நிச்சயம் வெற்றி பெறலாம் எதற்காகவுமே நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது எதற்காகவும் நீங்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமும் இருக்காது ஏனென்றால் மேலே இருந்து நடத்தி கொண்டிருப்பவர் எல்லாம் அல்ல இறைவன் அவருக்கு மட்டுமே தெரிய உனக்கு ஒன்றுமே தெரியாது நன்றாக புரிந்து கொள்